ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட தான் வந்திருக்கேன். இந்த டிப்ஸ் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன செஞ்சுருக்கேங்கிறது தெரியும். மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். குழம்பு திக்காக இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி துவரம் பருப்பை பவுடர் பண்ணி சேர்த்து கொதிக்க வச்சிங்கன்னா குழம்பு திக்காகிடும். எப்போவுமே இந்த மாதிரி துவரம் பருப்பு பவுடர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நமக்கு வேணுங்கிறப்ப இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பால் பாக்கெட் வாங்கினீங்கன்னா அந்த பால் அந்த பாக்கெட்டில் வைக்காதீங்க. பாக்கெட்டில் இருந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அந்த பால் பாக்கெட்டோடைய ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். நம்ம அந்த பாக்கெட்லேயே வச்சு யூஸ் பண்ணும்போது அந்த பாக்கெட்டோட வாடையாகவே இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி கடையில் ஊறுகாய் வாங்கினீங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சமாக காய்ச்சின நல்லெண்ணையும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது சாப்பிட்டிங்கன்னா நமக்கு அந்த காரம் இருக்காது, ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இந்த கடை ஊறுகாய் சாப்பிட்டாலே நமக்கு வயிற்றுக்கு ஒத்துக்காது, காரம் அதிகமாக இருக்கும், அதேமாதிரி உப்பு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி டேப்லெட்டை ரெண்டு பீஸாக கட் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணோன்னா கட்டே ஆகாது. நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சில்வர் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாத்திரையை வச்சு கட் பண்ணிங்கன்னா ரெண்டு துண்டாக கட் ஆகிடும் பாருங்கள், கட் ஆகிடுச்சு பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இதே மாத்திரையை வச்சு சொல்கிறேன் பாருங்கள். அந்த மாத்திரையை பிள்ளைங்களுக்கு பவுடர் பண்ணி தண்ணியில் கரைச்சி கொடுக்க சொல்லுவாங்க. அது மாதிரி கரைக்கும் போது கரையவே கரையாது. ஆனால் அந்த மாதிரி ரெண்டு ஸ்பூனுக்கு நடுவில் வச்சு இந்த மாதிரி நம்ம ரொட்டேட் பண்ணி ப்ரெஸ் பண்ணோன்னா இப்போ மாத்திரை பவுடர் ஆகிடும். இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.